வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்தியா சவுத் ஆஃப்ரிக்கா மேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதான் வந்து நம்ம வந்து 4 நாள்லேயே முடிஞ்சிச்சு மேட்ச்சு. நம்மளை வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்க. ஸ்கோர் எவ்வளோன்னு பார்க்கலாம். அவங்க வந்து ஃபஸ்ட் இன்னிங்ஸில் 489, நம்ம வந்து 201. ஸோ நம்மளுக்கு வந்து ஃபாலோ ஆன் கொடுத்துருக்கலாம் அவங்க. ஆனால் ஃபாலோ ஆன் கொடுக்கல அவங்க. ஸோ ஃபாலோ ஆன் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னிங்ஸ் டிஃபீட் ஆகிடும், நம்ம ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். ஆனால் அவங்க ஃபாலோ ஆன் கொடுக்கல, அவங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க செகண்ட் இன்னிங்ஸு. ஸோ 260 for 5 எடுத்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த 500 வச்சு தான் டார்கெட் இருந்தது. அதை வந்து 1.5 நாள் இருந்தது. ஸோ இதில் வந்து எடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி இதில் செகண்ட் இன்னிங்ஸ் சரியாக விளையாடுவாங்களா அப்படி பார்ப்போம்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஒருத்தர் நேற்று விளையாடுறப்பே 2 விக்கெட் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் அவுட்டு. அதுக்கப்புறம் இன்னைக்கு விளையாண்டவ ரொம்ப ரொம்ப மோசம், 140லேயே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. எவ்வளோ கேவலமாக இருக்கு பாருங்க ஸ்கோரை பார்த்தா. அதுவும் நம்ம ஹோம் கிரவுண்டில் விளையாண்டுருக்குறாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா வந்து ஆஸ்திரேலியா மாதிரி மிகப்பெரிய டீம் கிடையாது, நியூசிலாந்து மாதிரி கிடையாது. அவங்க வந்து எப்படி டீம்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் அந்த டீம் கிட்டே நம்ம தோற்றுருக்கோம்னா என்ன விளையாண்டாங்க? கிரிக்கெட் தலை தெரியாத ஏதோ ஒரு பசங்க விளையாண்டாங்களா அது மாதிரி இருக்குங்க மேட்ச்சு. கிரிக்கெட்டை பற்றி ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஸோ சாதாரண ஆளுங்களை விளையாண்ட மாதிரி இருக்குது உங்களுக்கு. எப்படி பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து 2 தடவை வந்து ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க நம்மளை. எப்போனா ஃபஸ்ட்டு வந்து 2000ல் வந்து சச்சின் டெண்டுல்கர் வந்து கேப்டன் வந்தப்போ ஹான்சி குரோனியே அவங்க கேப்டன்சியில் வந்து வந்தாங்க. அப்போ வந்து ஒரு தடவை இப்படி தான் வந்து நம்ம ஹோம் கிரவுண்டில் வந்து நம்மளை தோக்கடிச்சு நம்ம ஒரு ஒயிட் வாஷ் பண்ணாங்க, நம்ம ஜெயிக்கவே இல்லை அப்படி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2000 25 வருஷத்துக்கு அப்புறம் அதே சவுத் ஆஃப்ரிக்கா டீம் கிட்ட திருப்பியும் ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க நம்மள. அதே மாதிரி 2-0 நம்ம தோற்றுருக்கோம். ஸோ ஒரே டீம் வந்து நம்மளை வந்து 2 தடவை ஒயிட் வாஷ் பண்ணுறது இதுதான் ஃபஸ்ட் டைம். வேறு எந்த டீமும் நம்ம பண்ணதில்லை, சவுத் ஆஃப்ரிக்கா டீம் தான். ஸோ அந்த அளவு எப்படி விளையாடுருக்காங்க பாருங்க. அதாவது டிஃப்ரென்ஸ் தோக்கலாம், அதை வந்து அவங்க விளையாடுறாங்க, நம்ம விளையாடுறோம். ஸோ இதில் வந்து கொஞ்சம் மார்ஜினல் தோக்கலாம், கொஞ்சம் தோக்கலாம். இது பாருங்க, மலைக்கும் மடுக்கும் சொல்லுவாங்க, அது மாதிரி இருக்கு. அவங்க எங்கே டோட்டல் அங்கே இருக்கு, நம்மளது எங்கே இருக்கு? சுத்தமாக பாருங்க. இதே வந்து ஃபாரின் போயிருந்தா கூட சொல்லலாங்க நம்ம. அவங்க வந்து அவங்க கிரவுண்டு வேற, ஸோ நம்மளால வந்து முடியல வேற கிரவுண்டு அப்படின்னு சொல்லி கூட கொஞ்சம் ஒத்துக்கலாம். ஆனால் நம்ம ஹோம் கிரவுண்டு எத்தனை தடவை விளையாண்டுருப்போம், நம்மளுக்கு பழக்கமான கிரவுண்டு, அங்கே போய் இப்படி தோத்துருக்காங்கன்னா அது இவ்வளோ மோசமாக தோத்துருக்காங்கன்னா எவ்வளோ ரொம்ப அசிங்கமாக இருக்குங்க, ரொம்ப கேவலமாக இருக்குது. நம்ம நாட்டில் வந்து நம்ம டெஸ்ட்டு நம்ம டீம் தோத்தது இப்போ நம்ம தோத்த மாதிரி நம்மளுக்கு ஒரு அவமானமாக இருக்குதுங்க. அது எப்படி வந்து நம்ம தலை நிமிர்ந்து போகிறது சொல்லுங்க பார்ப்போம். இது இவ்வளோ மோசமாக விளையாண்டுருப்பாங்க, அதை உங்களுக்கு சொல்கிறதுக்கே ஒரு மாதிரி இருக்குது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. இவங்க என்ன டீமு எதுனா மெயினாக ஐபிஎல் விளையாடுறாங்க, அப்புறம் வந்து T20 வந்துருச்சு விளையாடுறாங்க. அதில் விளையாண்டு நிறைய பேர் அதில் விளையாண்டவங்க இதில் போட்டு விளையாடுனால தான் ஒரு தனியாக டெஸ்ட்டுக்குன்னு டீமே சரியாகவே இல்லை. இவங்க என்ன பண்ணணும், டெஸ்ட்டுக்குன்னு வந்து சரியாக வந்து ஒரு டீமை வந்து உருவாக்கணும். டெஸ்ட்டு மட்டும்தான் விளையாடணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுத்து அவங்களும் அதுக்குன்னு வச்சுக்கணும். ஏன்னா இதுவும் பாருங்க, T20 நிறைய விளையாண்டு வந்து ஐபிஎல் விளையாண்டு விளையாண்டு அந்த மாதிரி தான் விளையாட வருது பாருங்க. ரிஷப் பண்ட்லாம் பாருங்க, அந்த பொறுமையே இல்லை அவருக்கு, அந்த மாதிரி இதுதான் வருது, ஸ்டைல் தான் வருது. ஸோ அது வந்து உங்களுக்கு வேலைக்கே ஆகாது. அதெல்லாம் வந்து தனியா டீம் உருவாக்குனா தான் சரியா வரும். இல்லைன்னா இது வேலைக்கே ஆகாது. இப்படிலாம் இருந்தா இப்படி என்ன எப்படி ஜெயிக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு நேரத்துல ஒருத்தர் விளையாடுறாங்க, ஒரு நேரத்துல சரியா விளையாட மாட்டாங்க. அதாவது கன்சிஸ்டன்ட்டா விளையாடுறாங்க. இவங்க நம்புனா விளையாடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ராகுல் டிராவிடு, அப்புறம் வந்து விவிஎஸ் லக்ஷ்மன், புஜாரா இது மாதிரிலாம் வந்தவங்கலாம் எப்படி கோலி இவங்கலாம் வந்து அப்ப விளையாடுறப்ப டெஸ்ட்லாம் விளையாடுறப்ப, "அப்பா இவங்க இருக்காங்கப்பா பரவாயில்ல தூக்கி நிறுத்திருவாங்கப்பா" அப்படின்னு நினைக்க முடியல. அத விட்டுட்டு இவங்கலாம் பார்த்தீங்கன்னா நின்னு எப்படி விளையாண்டா எப்படா அவுட் ஆயிடுவாங்களோ, அவுட் ஆயிடுவாங்களோ பயந்துட்டு இருக்கிற மாரி இருக்கு. அவ்ளோ மோசமா விளையாண்டுருக்காங்க. இது வந்து கம்பீர் கூட ஒரு காரணம் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. ஏன்னா அவர் வந்து அடிக்கடி டீம் செலக்ஷன் சரி கிடையாது. அப்புறம் வந்து டீம் வந்து அடிக்கடி மாத்துறது, பிளேஸ மாத்துறது, அது இதெல்லாம் இருக்கிறனால ரொம்ப அதிகாரம் பண்றது, இதெல்லாம் வரனால அவர் வந்தனால தான் சொல்லி நிறைய அவர் பேர்ல கிரிட்டிசிசம் வந்துகிட்டே இருக்கு. அவரா தான் காரணம். ஈவன் வந்து கோலியோட பிரதர் வந்து விகாஸ் கோலி கூட ஒரு ட்விட்டர்ல போட்டிருக்காரு. ஆனா இவருன்னு சொல்லாம ஒரு மறைமுகமா சொல்லியத பார்த்தா கம்பீர சொன்ன மாரி தான் இருக்குன்னு சொல்லி சோசியல் மீடியா ஃபுல்லா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா, அவர் வந்து 4 டெஸ்ட் சீரிஸ் விளையாண்டுருக்காங்க கம்பீர் வந்ததுக்கப்புறம். அதுல வந்து 2 வந்து ஒயிட் வாஷ். நியூசிலாந்து கிட்ட 1, சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட 1. அதே மாரி மொத்தம் வந்து 18 டெஸ்ட் விளையாண்டுருக்காங்க. அதுல 9 வந்து நம்ம தோத்துட்டோம். 7 தான் ஜெயிச்சிருக்கோம். ஸோ இதான் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். இவ்வளோ மோசமா இருக்கு ரிசல்ட் அவர் வந்ததுக்கு அப்புறம். ஸோ அது நிறைய குற்றச்சாட்டு அவர் மேல வந்துட்டே இருக்கு. அடுத்தது இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேர்ட் பிளேஸ் வந்து இன்னும் வந்து புஜாராக்கு அப்புறம் அதை ஃபுல் பண்ணவே முடியல. ஏன்னா தேர்ட் பிளேஸுங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுங்கன்னு தெரியணும் உங்களுக்கு. ஏன்னா அவருக்கு ஃபர்ஸ்ட்டு வருவாங்க. தேர்ட் பிளேஸ் இருக்கவங்க எப்படி வேணா அடாப்ட் ஆகி விளையாடணும். இப்போ ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஃபர்ஸ்ட்டு 2 பேர் ஓப்பனர்ஸ் வராங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து விளையாடுறப்ப நல்லா விளையாண்டாங்கன்னா, அதையும் நம்ம வந்து அவங்க அவங்க எப்படி விளையாண்டாங்களோ அது பிரகாரம் விளையாட நம்ம கொண்டு போகணும் கேம. அவங்க நல்லா அதிரடியா விளையாடுறாங்க அதே மாதிரி கொண்டு போகணும். இல்ல வந்து சரியா விளையாடல, ஓப்பனர்ஸ் 2 பேரும் அவுட் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப நம்மளுக்கு தலை தான் ஃபுல்லா. நம்ம தான் ஃபுல்லா ரெஸ்பான்சிபிள். தேர்ட் பிளேஸ் இருக்கவங்க. அவங்க என்ன பண்ணணும்னா, அதாவது வந்து கேம வந்து எப்படி அவுட் ஆகாம கொண்டு போறது. அதாவது ஃபாஸ்ட் பவுலிங்கும் ஃபேஸ் பண்ணணும். பின்னாடி வர ஸ்பின்னர்ஸையும் ஃபேஸ் பண்ணணும். அதுக்கு தகுந்தாப்புல விளையாடணும். டீம வந்து எப்படி வந்து எல்லா இதுக்கும் தகுந்தாப்புல அடாப்ட் ஆகி, டீம வந்து அது வெற்றிக்கு கொண்டு போறதுக்கு காரணமே 3வது பிளேஸ்ல இருக்கவங்க தான் விளையாடுறது. ஏன்னா, எப்படி வேணா மாறி விளையாடணும். ஒரு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு தான். 3வது இடத்துக்கு தான். அதான் சில இடத்துல என்ன பண்ணுவாங்க, நல்லா பெஸ்ட்டா விளையாடுறவங்கள கூட வந்து தேர்ட் பிளேஸ்க்கு அனுப்புவாங்க. மெயினா ரிக்கி பாண்டிங் அவங்கலாம் பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அவங்கலாம் வந்து சங்கக்காரா இவங்கலாம் தேர்ட் பிளேஸ் விளையாடுறவங்க. அது மாதிரி நம்ம இதுலயும் பார்த்தா புஜாராவுக்கு அப்புறம் அந்த தேர்ட் பிளேஸ் வந்து ஃபுல்ஃபில் பண்ணவே முடியல. யார வேணா மாத்தி மாத்தி பார்க்குறாங்க. இப்ப வந்து வாஷிங்டன் சுந்தர்லாம் கொண்டாந்து அங்க போடுறாங்க தேர்ட் பிளேஸ்லங்க. அப்புறம் சாய் சுதர்சன் கொண்டு வந்தாங்க. கருண் நாயர் நம்ம இந்தியால வந்து ட்ரிபிள் செஞ்சுரி போட்டவர். ஸோ கருண் நாயர் வருவாருன்னு அவரு சாய் சுதர்சன்லாம் கொண்டு வந்தாங்க. எப்படின்னா, சாய் ஃபர்ஸ்ட்டு வந்து இவங்க இதுக்கு இங்கிலாந்துல விளையாடுறப்ப கருண் நாயரை வந்து சேர்த்தாங்க. ஒரு 2 டெஸ்ட்ல குடுத்தாங்க. ஒரு 30, 40 தான் எடுத்தாரு. ஸோ அவர் எடுத்துட்டாங்க. அடுத்தாப்புல வந்து அவர சேர்க்கல. அதுக்கப்புறம் வந்து வெஸ்ட் இண்டீஸ்லாம் போறப்ப சாய் சுதர்சன் சேர்த்தாங்க. ஸோ இது மாதிரி இருக்கப்ப அவர் கூட ஒரு ட்விட்டர்ல என்ன சொல்லியிருக்காரு கருண் நாயர்னா, அதாவது ஃபாரின்ல இங்கிலாந்துல போறப்ப ஃபாஸ்ட் பவுலிங்லாம் எடுபடும், நல்லா பவுன்ஸ் ஆகும். அந்த இடத்துல எனக்கு சான்ஸ் குடுத்தாங்க. ஆனா பேட்டிங்க்கு சாதகமான இந்தியன் பிட்ச்ல விளையாட ஹோம் கிரவுண்ட்ல விளையாடுறதுக்கு எனக்கு சான்ஸ் குடுக்கல. அப்படிங்கிற மாரி மறைமுகமா பிசிசிஐ சொல்லியிருந்தாங்க. அதுல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா பிசிசிஐ விமர்சிக்க எந்த வீரருக்கும் வந்து இது கிடையாது, ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இத மறைமுகமா சொல்றேன். இனிமே எந்த இதுலயும் வந்து கருண் நாயரை சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பிசிசிஐ முடிவு எடுத்துச்சு. அது ஒரு விஷயம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இப்பதான் வந்து ரொம்ப நாளாவே வந்து நம்ம உள்நாட்டுல விளையாடுறாங்கல்ல, சீரிஸ் ரஞ்சி டிராஃபி விளையாடுறாங்க பார்த்தீங்களா? அதுல வந்து டெஸ்ட் மாரி தானே. ஸோ லோக்கல்ல நல்லா விளையாடுறாங்க. அதான் கொஞ்சம் இருந்து அவங்களுக்கு எப்படின்னா, அந்த 4 நாள் ரஞ்சி டிராஃபி விளையாடுறாங்கன்னா, இருந்து பொறுமையா விளையாந்து, விளையாந்து, விளையாந்து பிராக்டிஸ் ஆயிருக்கும். ஸோ அவங்கள டெஸ்ட்ல சேர்க்கிறோம். ஆனா இவங்க அதெல்லாம் பார்க்காம, இருக்கிற இவங்களே மாத்தி மாத்தி போட்டு, அப்படி இவங்களுக்கே திருப்பி திருப்பி சான்ஸ் குடுத்து சர்ஃப்ராஸ் கான சேர்க்க சொல்லி எவ்வளோ பேச்சு வந்துச்சு. அவரு கூட பார்த்தா இதுக்காக நல்லா வெயிட் எல்லாம் குறைச்சு அவ்வளோ பாடுபட்டு இருக்கிறாரு. சர்ஃப்ராஸ் கான சேர்க்கணும் சேர்க்கணும்னு சொல்லி சேர்க்கவே இல்ல. அப்புறம் வந்து ஹனுமா விஹாரி, அப்புறம் வந்து இவரு அபிமன்யு ஈஸ்வரன் இவங்களெல்லாம் சேர்க்க ரொம்ப நாளா சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்க சான்ஸே குடுக்கல. அது சர்ஃப்ராஸ் கான் மட்டும் கொஞ்சம் அப்பப்ப குடுத்தாங்க. அதுக்கப்புறம் சுத்தமா குடுக்குறதே இல்ல. ஸோ இப்ப தான் கொஞ்சம் முடிவு எடுத்திருக்காங்க. என்னன்னா, ஒன்லி பேட்டர்ஸ் டெஸ்ட் பேட்டர்ஸ் மட்டும் நம்ம மினிமம் 2 பேர வந்து டெஸ்ட்டுக்கு வச்சுக்கணும். அவங்க வந்து எந்த இதுவுமே விளையாட மாட்டாங்க. ஒன்லி டெஸ்ட்டு, அப்புறம் ரஞ்சி டிராஃபி இதெல்லாம் விளையாடுவாங்க. ஸோ அது மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த டீம்ல வந்து கண்டிப்பா வந்து ஃபுல் டைம் பேட்டர் வந்து 2 பேர் மினிமம் மினிமம் மேக்ஸிமம் 3 கூட சேர்க்கலாம், 4 கூட சேர்க்கிறாங்களான்னு தெரியல. இப்போ இவ்ளோ நாளைக்கு அப்புறம் இவ்ளோ டிஃபீட் இன்னிங்ஸ் ஒயிட் வாஷ் ஆனதுக்கு அப்புறம், இப்ப தான் பிசிசிஐ அது மாரி முடிவு எடுத்திருக்குதாம். அதுல வந்து மினிமம் 2 பேரு இல்லன்னா அதுக்கு மேல வந்து அவங்க வந்து ஃபுல் டைம் வந்து பேட்டர்ஸ வந்து செலக்ட் டெஸ்ட் பேட்டர்ஸ வந்து செலக்ட் பண்ணி, அவங்களுக்கு வந்து நம்ம இதுல வந்து நேஷனல் அகாடமி கிரிக்கெட் அகாடமில வந்து கோச்சிங் குடுக்கணும். கோச்சிங் குடுத்து, அதுல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஏன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து ஸ்ரீலங்கா கூட தான் அடுத்த வருஷம் வந்து ஆகஸ்ட்லாம் விளையாடுறோம் நம்ம இந்த டெஸ்ட்டு. ஸோ அதுக்குள்ளே இவங்க செலக்ட் பண்ணி இவங்கள வந்து நேஷனல் கிரிக்கெட் அகாடமில போய் நல்லா ஃபுல்லா ட்ரெய்னிங் குடுத்து, அதுல பார்த்து யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்கள வந்து இந்த ஸ்ரீலங்காவுக்கு விளையாடுறோம் பார்த்தீங்களா? ஸ்ரீலங்கா டெஸ்ட் விளையாடுறோம்ல, அந்த டீம்ல சேர்க்கணும்னு இப்ப தான் பிசிசிஐ ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கு. அது எப்பயோ எடுத்திருக்கணும். எவ்வளோ பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, சேருங்க, ரஞ்சி டிராஃபி விளையாடுறாங்க. இவங்க இருக்கிற பிளேயர்ஸ கூட, இது கிரிக்கெட் விளையாடுறவங்கள கூட, நம்ம டெஸ்ட் விளையாடுறவங்கள கூட, போய் இது விளையாடுங்க, ரஞ்சி டிராஃபி விளையாடுங்க விளையாடுங்கன்னு நிறைய சொல்லிட்டே இருந்தாங்க. அவங்க யாருமே எங்க கேட்குறாங்க. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம ஊர்ல தாங்க இருக்கிறதுலே கிரிக்கெட் போர்ட்ல வந்து நம்ம வந்து பிசிசிஐ இந்தியன் கிரிக்கெட் போர்டு தான் பயங்கர ரிச்சஸ்ட் வேர்ல்ட்லயே. ஸோ பணம் எக்கச்சக்கமா குமியுது, அள்ளி குடுக்குறாங்க. ஒரு ஒரு இது ஒரு காம்படிஷன் ஜெயிச்சிட்டாலோ, இல்லன்னா வந்து ஒரு வேர்ல்டு கப் ஏதாவது ஜெயிச்சிட்டாலோ, அவ்ளோ பணத்த தூக்கி அள்ளி அள்ளி குடுக்க வேண்டியது. நெறைய இது மாரி வர்றவங்கலாம் பணம் சம்பாரிக்கணும்னு எண்ணத்தோட தான் வராங்க. நம்ம எல்லாம் வந்து நேஷனல் கேமே ஹாக்கி தான். அப்புறம் ஃபுட்பால் அதெல்லாம் எங்க ஹாக்கிலாம் எப்படி போச்சுன்னே தெரியல. நம்ம எப்படி ஒரு காலத்துல எவ்வளோ நம்ம கோல்டு மெடல்லாம் வாங்கி அவ்வளோ நல்லா இருந்தோம். இப்ப பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து அந்த அளவு எதுவுமே கிரிக்கெட் தான் பிரதானமா ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணி அவ்வளோ எல்லாம் பண்றது.
அதுக்கு தான் ரொம்ப எல்லாமே காசு செலவு பண்றது, ரொம்ப பாப்புலர் ஆகுறது எல்லாமே கிரிக்கெட் தான் ரொம்ப இப்போ கவனத்துக்கு வச்சுக்கிறாங்க. மத்த கேம்ஸ்க்குலாம் அவ்வளோ தூரம் செலவு பண்றது கிடையாது. அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அப்படிங்கும்போது அதுலயும் வந்து இது மாரி அவங்க வந்து செலவு பண்ணி அதையும் நல்லா கொண்டு வரணும் மத்த கேமையும். கிரிக்கெட் கிரிக்கெட்ன்னு பண்றாங்க. இவ்வளோ காசு வரவங்க என்ன பண்றாங்க? நல்லா விளையாடுறாங்க. கொஞ்சம் விளையாண்டு காசு சம்பாதிச்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க? செட்டில் ஆயிடுறாங்க. அத்தன கோடி, இத்தன கோடி வந்து செட்டில் ஆயிட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து கிரிக்கெட்ல வந்து என்ன நம்ம நல்லா விளையாடுறோமே சொல்லி பிராக்டிஸ் பண்றது, போறது எதுவுமே கிடையாது. அந்த கேம் விளையாடுற பட் மேட்ச் இருக்கப்ப வந்து விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணும் பெருசா சைன் பண்ணல. ஸோ இப்படிலாம் இருந்தா ஒரு விளையாட்ட வந்து ஒரு என்னவா நினைச்சு விளையாடணும்னா, அவங்க வந்து ஒரு எவ்வளோ பெருசா இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும், ஒரு புதுசா ஒரு போற ஒரு கிரிக்கெட் பிளேயர் மாரி நினைச்சு அதுக்கு மரியாதை குடுத்து விளையாடணும். அவ்வளோ சின்சியரா அவங்க வந்து பிராக்டிஸ் பண்ணணும், விளையாடணும். அப்படி யாருமே நெறைய பேர் நினைக்கிறதே கிடையாது. இப்ப ஃபாரின்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு மேட்ச் வின் பண்ணா கூட ஒரு கப்பு வேர்ல்டு கப் வின் பண்ணா கூட அப்படியே ஜஸ்ட் லைக் that அப்படிதான் இருக்கிறாங்க ஒழிய, அதுக்காக பெரிய ஆர்ப்பாட்டம் ஆ ஊன்னு பெருசா பண்றதில்ல. நம்ம ஊர்ல தான் ஒரு இது ஜெயிச்சிட்டாலே உடனே அள்ளி அள்ளி கோடி கோடியா தூக்கி குடுத்து அவ்வளோ பண்ணி ரொம்ப கொண்டாடி கொண்டாடி எல்லாருக்கும் ரொம்ப ஹெட் வெயிட் ஓவர் கான்ஃபிடன்ஸ் வந்துருது எல்லாருக்குமே. அது கண்டிப்பா அதெல்லாம் பண்ணவே கூடாது. இன்னொன்னு, அதே மாரி விளையாடுறப்ப சரியா விளையாடுனா அவங்க பணத்த சம்பளத்த குறைச்சிடணும். நல்லா விளையாண்டாங்கன்னா அவங்க இன்சென்டிவ் மாரி குடுக்கலாம். அத விட்டுட்டு இப்ப எல்லாருக்கும் இப்ப ஒரு வருஷத்துக்கு இவ்ளோ சம்பளம், இவ்ளோ ஏ கிரேட், பி கிரேட் இப்படிலாம் போட்டு பணத்த அள்ளி அள்ளி குடுத்து விளையாட்டுல ஒண்ணுமே இல்ல. பாருங்க, இது வந்து நம்ம ஊர்ல வந்து ஒரு விசிட்டர்ஸ் வந்து அப்படியே அழகா அற்புதமா விளையாண்டுருக்காங்க. நம்ம இவ்ளோ படுமோசமா இது பார்த்து எல்லாருக்குமே அங்க விளையாண்டவங்களுக்கெல்லாம் ரொம்ப தலகுனிவா தான் இருக்கும். அவங்க எல்லாருக்குமே ரொம்ப வெட்கப்பட்டுருப்பாங்க. ச்சீ இப்படி விளையாண்டுட்டுமே அவங்களுக்கே ரொம்ப அவமானமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பார்க்குற நம்மளுக்கு கேட்கிற நம்மளுக்கே இப்படி இருக்கப்ப அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ இதெல்லாம் கண்டிப்பா வந்து மாறணும். நம்ம கம்பீர கம்பீர சொன்னா கூட விளையாடுறவங்களும் வந்து அவங்களுக்கும் பொறுப்பு இருக்குல்ல. அவங்களும் விளையாடணும்ல. ஸோ இது ஒண்ணு. அடுத்தது வந்து இதாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இப்படிதான் முடிவு. இப்பதான் இவ்ளோ நாளைக்கு அப்புறம் இப்பதான் ஒரு நல்ல முடிவு எடுத்துருக்கிறாங்க. அதனால இத வந்து உடனே செயல்படுத்தி, இப்ப கில் இருந்தார். அவரு 3rd பிளேஸ்க்கு அவர வந்து போட்டிருந்தாங்க. ஓரளவு கொஞ்சம் விளையாண்டுட்டு வந்துட்டு இருந்தாரு. நடுவுல அதுக்கப்புறம் அவர் 3rd place 4th place போயிட்டாரு. 3rd place வேற ஒருத்தவங்களுக்கு குடுத்தாங்க. இப்படிலாம் எதுக்கு சேஞ்ச் பண்றாங்கன்னு தெரியல. ஸோ அந்த 3rd பிளேஸ்ங்கிறது இன்னும் ஒரு வெற்றிடமாவே இருக்குது. இன்னும் யாரும் வந்து அதுக்குன்னு வரல. இனிமேலாச்சும் வந்து அந்த ஃபுல் டெஸ்ட் பேட்டர்ஸ எடுத்து அவங்களுக்கு ஃபுல்லா பிராக்டிஸ் குடுத்து நல்லா கொண்டு வந்து நம்ம டீம் வந்து பழையபடி நல்லா வரணுன்ட்டு. ஏன்னா நம்ம வந்து முதல்லலாம் வந்து ஃபாரின் போனா கூட வின் பண்ணணும், வின் பண்ணணும் அவ்ளோ போராடி விளையாடுவோம். ஆனா இப்ப பார்த்தீங்கன்னா, நம்ம லோக்கல்லயே பார்த்தீங்கன்னா, ஐயோ! ட்ரா பண்ணா போதும்ன்னு அவ்ளோ மோசமா எவ்ளோ அசிங்கமா இருக்கு பாருங்க. நம்ம ஊர்ல விளையாடுறப்பயே நம்ம வந்து, ஐயோ! ட்ரா எப்படியாச்சும் பண்ணா போதும் அப்படிங்கிற நெலைம வந்துச்சுன்னா, அப்ப என்னத்த சொல்றது சொல்லுங்க பாப்போம். ஸோ இதெல்லாம் கண்டிப்பா மாறணும். இப்ப இருக்கிற ஸ்டெப் வந்து இப்ப எடுத்துக்கிறாங்க ஒண்ணு இது மாரி பண்ணணும்னு சொல்லிட்டு. அது நல்ல முடிவா இருக்குது. அது மாரி செயல்படுத்துனா நம்ம வருங்காலத்துல வந்து நம்ம இந்தியன் டீம் வந்து நல்லபடியா வரும். நல்லா ஷைன் பண்ணும். அதே மாரி நெறையா விளையாடுறவங்களுக்கு திறமையானவங்கள எடுத்து கண்டிப்பா அவங்களுக்கு சான்ஸ் குடுக்கணும். அது வந்து இந்த பாலிடிக்ஸ்லாம் வந்து விட்டுட்டு ஸ்போர்ட்ஸ்ல நல்லா எவ்வளோ திறமையான ஆளுங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்டுபிடிச்சு நல்லா ட்ரெய்னிங் குடுத்து சேர்க்கணுங்கிறது தான் நம்முடைய ஆசை. இத உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.